வணக்கம் நண்பர்களே, தேன் பார்த்தீங்கன்னா மரத்தில் கட்டி பார்த்துருப்பீங்க, பாறையில் கட்டி பார்த்துருக்கீங்க, ஆனால் வீட்டு பாத்ரூமில் கட்டி பார்த்துருக்கீங்களா? நம்ம சொக்கலிங்கபுரத்தில் இருக்கிற ஒரு அண்ணனோட மேல் மாடி பாத்ரூமில் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாகவே யூஸ் பண்ணாமல் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அதில் மலந்தேன் கூடு விழுந்துச்சு தம்பி, நம்மளை வந்து எடுத்து கொடுக்க வந்து வர சொன்னாங்க. அப்போ நாங்கள் போய் பார்த்தப்ப பார்த்தீங்கன்னா அதில் வந்து சுத்தமாகவே தேன் இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா அது விழுந்து ஒரு வாரம் தான் இருக்கும். அதனால் நாங்கள் அந்த தேன் எடுக்கிறதுக்காக கொஞ்சம் காசு கேட்டிருந்தோம். அதுக்கு அவங்க ஓகே சொன்னனால நாங்கள் வந்து பகல்லே கலைக்கலாம்னு பிளான் பண்ணோம்.
ஆ கீழே பத்தைடா, அது போயிடும் உள்ளே. போயிருச்சு பாரு உள்ளே. சத்த நேரம் இருந்தால் உள்ளே போயிடும்.
அப்படி பத்த வழிடா. இதை பத்த விடா சொல்லி புரிஞ்சிச்சு.
ஆ
பிடிச்சிருச்சு பிடிச்சிருச்சு.
புரிஞ்சிச்சு புரிஞ்சு தெரிஞ்சிடும்.
சும்மா தூக்கி மட்டும் பிடி, அது எரிஞ்சிடும். கண்ணாட்டு எரிய ஆரம்பிச்சிருச்சு.
சரி வா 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 ரெண்டு
கட்டிங்க. கீழே போனால் போச்சுங்க, போய் சடு சடுன்னு வரும். ம்
கொஞ்ச நேரம் சென்று போகலாம், இப்போதைக்கு பார்த்துக்கிட்டு இருங்க. தேனை தெரிய விடுங்கப்பா.
என்னடா
கிடையாது கிடையாது கிடையாது.
கொஞ்சம் பொறுமையாக தான் கிளையும். ஹரி அப்படியே நீ வா ஹரி.
உன்னை டாரே பண்ணுடா.
இல்லை டார்கெட் பண்ணல, சும்மா வந்துட்டு போனேன்னா கொஞ்சம் தள்ளி போயிடும் குழவி.
ஆ வெளியே வா, கேப் போடு. தேனை காட்டு. இந்த கைஸ் பாருங்க, தேன் வந்து சுத்தமாக இல்லை, இப்போதான் ராட்டு வச்சிருக்கு. இந்தா எடு ஜூமிங் பாருங்க, சுத்தமாகவே தேன் கூடு இல்லைங்க. தேனெல்லாம் இப்போ தான் வச்சிருக்குது, அதை கிளச்சி கொடுக்க சொன்னாங்க, அதனால தான் நம்ம கிளச்சோம். தேன் கொஞ்சம் தான் இருக்குது. பாருங்க, புகை சரியான புகை வந்துட்டு இருக்குது. இப்படிதான் நாங்கள் தேன் எடுக்கிறோம். ஒரு குழவியோட கொல்லலைங்க. பார்த்தீங்கன்னா இயற்கையான முறையில் தான் எடுத்து கொடுத்துருக்கோம். சைடில்
அது கட்டியிருந்த மெழுகு கூட்டை பார்த்தீங்கன்னா நாங்கள் எடுத்துட்டோம். அது இன்னும் ரெண்டு நாள் இங்கே இருந்துட்டு வேறு இடம் பார்த்து போயிடும். Thank you.